இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவுரி பறிக்க தான். இதுதான் அவுரி செடி. அவுரி செடிக்கும் இந்த ரோட்டோரமாக இருக்கிற அந்த குழஞ்சி செடிக்குமே வித்தியாசம் நிறைய இருக்குது பாருங்கள். இப்போ இதோட வந்து காய் வந்து காட்டுறேன். அவுரியோட காய் வந்து இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவுரியோட காயுமே நான் காட்டுறேன். நம்ம வந்து ரோட்டோரமாக க இருக்கிற காய்க்கும் இந்த காய்க்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. இது கொத்து கொத்தாக நல்லா உருட்டை உருட்டையாக இருக்கும், உருட்டை உருட்டையாக இருக்கும். இதே குழஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டோரமாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அருவா மாதிரி இருக்குது. அருவாவை எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த இலை வந்து நல்லா மொத்தமாக இருக்குது எடுக்கிற. இதில் பூவுமே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரோஸ் நல்லா லைட் ரோஸ் கலரில் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. இதே குழஞ்சி செடியில் வந்து வேறு விதமாக வந்து வைலட் கலரில் இருக்குது, இது வந்து ரோஸ் கலரில் இருக்குது. நிறைய வித்தியாசம் இருக்குது. இதை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட்டு தெரியுது. ரொம்ப பறிக்கிறப்ப கையெல்லாம் கருப்பாகுது பாருங்கள். இதுதான் குழஞ்சியோட பூ, வயலட் கலரில் இருக்குது பாருங்கள். குழஞ்சி பூ வயலட் கலர் இருக்கும். அதோட வந்து காய் வந்து அருவா மாதிரி இருக்கும். அருவா எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும், வளைஞ்சி இருக்கும். அப்புறம் ஒன்று ஒன்றா இது காய்க்கும். அப்புறம் வந்து இலைய வச்சும் கண்டுபிடிக்க முடியல, பூவை வச்சும் கண்டுபிடிக்க முடியலன்னா காய் மட்டும் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுது. நல்லாவே தெரியுது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். அப்புறம் இலையெல்லாம் கட் பண்ணி பார்த்தா ரெண்டாக கட் ஆகும் அப்படிலாம் சொன்னாங்களா, அதெல்லாம் கரெக்டாக நானுமே கட் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த அவுரி. அதனாலே இதை நான் தேடுதல் இருந்துகிட்டே இருந்தது. தேடி பார்த்தா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தாலே இருந்ததுங்க. இவ்வளோ நாள் எனக்கு தெரியவே இல்லை. நீங்களுமே தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே இந்த அவுரி வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த வெ விதைகளெல்லாம் சேகரித்து அதையுமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா விதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக மைனூட்டாக இருக்கும். அது எடுக்கிறதுமே கஷ்டமாக இருக்குது உள்ளாரேருந்து பிச்சு எடுக்கிறதுக்குள்ளார. அப்புறம் வந்து இந்த மூலிகையை வந்து நிறைய பேர் யூடியூப் சேனல்லாம் காட்டுறாங்க, ஆனால் தெளிவாகவே காட்ட மாட்டேங்கிறாங்க. எனக்குமே அதை பார்த்து என்னால் கண்டே பிடிக்க முடியல. ஆனால் இதை நான் பார்த்ததுமே நான் இது தெளிவாக எடுத்து உங்களுக்கு போடணுன்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.